بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إلى جميع الإخوة والأخوات أقدم لكم تحياتي المحبة والمباركة. اليوم نجتمع باسم الله القدوس سبحانه وتعالى، ونبدأ بذكره وتمجيده كما ينبغي أن يذكر ويمدح، فهو سبحانه وتعالى الغفور الرحيم. نحمد الله ونشكره على جميع رسله وأنبيائه، وخاصة خاتم الأنبياء نبينا الكريم محمد صلى الله عليه وسلم، الذي أرسل بالهدى ودين الحق ليظهره على الدين كله. نسأل الله أن ينزل عليه وعلى آله وصحبه أجمعين السلام والبركات، وأن يوفقنا جميعا للعمل بسنة نبينا محمد صلى الله عليه وسلم، والتمسك بكتاب الله العزيز، ليكون لنا هدى ونورا في حياتنا. نسأل الله أن يجمع كلمتنا ويوحد صفنا ويثبت أقدامنا على طريق الحق، وأن يجعل هذا الجمع المبارك سببا في تقوية أمتنا الإسلامية في كل مكان. والسلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் பாக்கியமிக்க பெயரை எடுத்தே நாம் துவங்குகிறோம். அவரை நாம் புகழ்கிறோம், அவரை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அவர் புகழப்பட வேண்டியபடி, மகிமைப்படுத்தப்பட வேண்டியபடி, அவரது எல்லா மேன்மையான தூதர்களுக்கும், முதல் முதல் இருந்தவர்களுக்கும், கடைசியாக வந்தவரான புனித நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அமைதியும் ஆசீர்வாதங்களும் வேண்டுகிறோம். நாங்கள் இப்போது ஜம்பார் எனும் இந்த அழகான இடத்திலிருந்து, இந்தோனேசியாவின் ஜம்பார் நகரத்திலிருந்து துல் ஹஜ் மாதத்தின் 22ஆம் நாளில் ஹிஜ்ரி 446ஆம் ஆண்டில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. இப்போது நாம் இன்று காலை தொடங்கவிருக்கும் உரை, இது ஒரு தொடர் உரைதான் ஆகும். இஸ்ரேல் ஈரானை தாக்கியதின் விளைவுகளை சார்ந்ததாக இருக்கும். ஆனால் அதை தொடங்குவதற்கு முன் சிறிது கருத்துக்களை நான் சலாஹ் பற்றி சொல்ல விரும்புகிறேன். சலாத்துல் ஃபஜ்ர், அதாவது காலை தொழுகையின் நேரம் என்ன? அதற்கான பதில் குரானில் இருக்கிறதா? ஆம், உள்ளது. குரானில் பகரா சூராவில் அல்லாஹ் ரமலான் நோன்பு பற்றி பேசுகிறார். அதில் அவர் கூறுகிறார், ரமலான் மாதத்தின் இரவுகளில் நீங்கள் சாப்பிடவும் குடிக்கவும் அனுமதிக்கப்படுகிறீர்கள். அந்த நேரம் வரைதான், வெள்ளை நூல் கருநூலிடம் இருந்து தெளிவாக பிரியும் தருணம் வரை. அதாவது வெள்ளை ஜொலிக்கும் விடியல் கருப்பு இருளிலிருந்து தெளிவாக தனித்து புரியும் நேரம் வரை. குரானில் உள்ள வசனங்கள் இரண்டு வகைகளாக இருக்கின்றன. முதலாவது வகை ஆயத்துல் முஹ்கமாத், அதாவது தெளிவான நேரடியான அர்த்தம் கொண்ட வசனங்கள். அர்த்தம் வசனங்கள் இரண்டு வகைப்படும். முதலாவது வசனம் வரி வரியாக பொருள் தெளிவானது, அதாவது ஆயத் முஹ்கமா, அர்த்தம் நிச்சயமாக தெளிவான வசனம். ஆனால் இரண்டாவது வகை ஆயத் முதஷாபிஹாத் என்பதாகும். அது ஒரு வசனம் அல்லது ஆயா, அதை புரிந்து கொள்வதற்கு விளக்கமும் பொருள் சொல்லலும் அவசியம் இருக்கும் வசனம். நாம் குரானை பொருள் சொல்லும்போது அல்லாஹ் இதை பற்றி சொன்னால் அவன் இதைத்தான் குறிக்கிறான் என்று விளக்குகிறோம். ஆனால் குரான் சொல்கிறது, ஆயத் முக்ஷபிஹத்தின் உண்மையான அர்த்தம் அல்லாஹ்வுக்கே மட்டுமே தெரியும் என்று. எனவே நாமும் சிந்தித்து புரிந்து விளக்க முயற்சி செய்வதுடன் உண்மையான பொருள் சரியா என்று தெரிவது அல்லாஹ்வின் அதிகாரம் என்பதையும் நினைவில் வைக்க வேண்டும். இதைதான் குரானின் விளக்கம் என்று அழைக்கிறோம். தாவில், தாவீல்.
There are only two kinds of verses or ayat in the Quran. One, the first is ayah muhkama, meaning verse, a verse which is plain and clear. But the second is ayah mutashabiha, which is a verse or an ayah which cannot be understood unless it is interpreted. When we interpret the Quran, this is what we do. We say, when Allah says this, He meant that. But the Quran says that only Allah knows the meaning of an ayah mutashabiha. So while we have to think and try to understand and to interpret the Quran, remember, only Allah can confirm that an interpretation is correct. So whenever we interpret the Quran, this is called ta'wil, we must always say, Allahu A'lam, Allah knows best. And you have to have a PhD in foolishness to divide the Muslims over Ayah Mutashabiha.
நாம் எப்போதும் சொல்ல வேண்டும், அல்லாஹு ஆலம், அல்லாஹே தெரிந்தவர் என்றால்தான் சரி. ஆயத் முதஷாபிஹாத்தை கொண்டு முஸ்லிம்களை பிரிப்பது என்பது PhD பட்டம் வேண்டும் அதற்கு. ஆனால் அல்லாஹ் தமது நபிக்கு ஆயத் முதஷாபிஹாத்தின் அறிவை தரும்போது அது உண்மையே ஆகும். நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் சஹாபி ஒரு வெள்ளை நூலை எடுத்தார், ஒரு கருப்பு நூலை எடுத்தார். அவை இரண்டையும் தலையின் கீழ் வைத்து காலை வெள்ளை நூலும் கருப்பு நூலும் தனித்துப் புரியும் நேரத்தை அறிய முயற்சித்தார். அந்த நேரம்தான் சாப்பிடுதல் நிறுத்தும் நேரம். ஆனால் அவன் வெள்ளை நூலை கருப்பை எடுத்து வேறுபாட்டை கண்டுபிடிக்க சிக்கலில் விழுந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் உதவி கேட்டு சென்றார். அந்த நேரம்தான் அல்லாஹ் அவருக்கு இந்த வசனத்தின் விளக்கம் அல்லது தவீல் கொடுத்தார். அவர் சொன்னார், அல்லாஹ் இதை சொன்னபோது அதனால் அவர் குறிக்க விரும்பியது இதுதான் என்று. அதுதான் தாவில் அல்லது பொருள் விளக்கம். அவர் அல்லாஹு ஆலம் சொல்லத் தேவையில்லை, ஏனெனில் அல்லாஹ் அவருக்கு அந்த விளக்கத்தை கற்றுத்தந்தார். அவர் கூறினார், அல்லாஹ் சொன்னார், வெள்ளை நூல் கருப்பு நூலிடம் இருந்து தெளிவாக பிரிந்தவரை சாப்பிடவும் குடிக்கவும் என்று. அதன் பொருள்தான் வெள்ளை வெளிச்சம் இருள் தெளிவாக பிரிந்தவரை சாப்பிடவும் குடிக்கவும் என்று. மன்னிக்கவும், நான் ஒரு தவறு செய்தேன். அவர் உண்மையில் சொன்னது வெள்ளை வெளிச்சம் இருளிலிருந்து தெளிவாக தனித்து புரியும் வரை சாப்பிடவும் குடிக்கவும் என்றுதான். அந்த நேரம்தான் நீங்கள் சாப்பிடுவதை நிறுத்தும் நேரமாகும். அதுவே நோன்பு துவங்கும் நேரம். அந்த நேரத்திற்கு பிறகு மட்டுமே நீங்கள் சலாத்துல் ஃபஜ்ர் காலை தொழுகை இடைவிடாமல் செய்யலாம். ஹதீஸ் குரானுக்கு முரணாக இருக்க முடியுமா? இல்லை. குரான் தான் இறுதி அதிகாரம்.
Sorry, I made a mistake. He meant eat and drink until the light of the day is clearly distinct from the darkness of the night. And that is the time when you stop eating. That is the time when the fast or puasa or saum will begin. And it is after that moment, only then you can perform Salatul Fajr. Can a hadith contradict the Quran? No. The Quran is al-Haqqul Yaqeen, absolute truth. No hadith is al-Haqqul Yaqeen, absolute truth.
Kebenaran mutlak.
Unless it is the word of Allah, it is not absolute truth. And Allah says about the Quran that He sent it as Al-Furqan, that which distinguishes between truth and falsehood. So it is the function of the Quran to sit in judgment over hadith. If a hadith is in harmony with the Quran, we accept it. But if a hadith is in conflict with the Quran, how can we accept it? The Quran must prevail.
குர்ஆன் மட்டுமே முற்றிலும் உண்மை, அப்சோல்யூட் திருத்தம் ஆகும். அல்லாஹ்வின் சொற்கள் அல்லாமல் எந்த ஹதீஸும் முற்றிலும் உண்மை என்ற நிலையை அடைய முடியாது. அல்லாஹ் சொல்கிறார், அவர் குர்ஆனை அல் புர்கான் என அனுப்பினார். அதாவது உண்மை மற்றும் பொய்யை பிரிக்கும் ஒரு தூய அளவுகோல். அதாவது ஹதீஸ் ஒன்றின் மீது தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் குர்ஆனுக்கே உண்டு. ஒரு ஹதீஸ் குர்ஆனுடன் ஒத்துப்போகிறதெனில் நாங்கள் அதை ஏற்கிறோம். ஆனால் அது குர்ஆனுக்கு முரணாக இருந்தால் அதை நாம் எப்படி ஏற்க முடியும்? குர்ஆனே மேலோங்கி நிலைக்க வேண்டும். என் ஆசான், அல்லாஹ் அவரை ஆசீர்வதிக்கட்டும், மௌலானா டாக்டர் முஹம்மது ஃபஸ்லுர் ரஹ்மான் அன்சாரி இந்த பாடத்தை என்னிடம் கற்றுத்தந்தார். நானும் என் முழு வாழ்க்கையிலும் இதையே கற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த உண்மையை மதிக்க இஸ்லாமிய உலமாக்களை நான் இன்னும் நம்ப வைக்க முடியவில்லை. ஒரு ஹதீஸில் வருகிறது, ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாத்துல் ஃபஜ்ரை தலைமை புரிந்து தொழுவித்தார். அந்த தொழுகை முடிந்ததும் இத்தனை இருட்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் கையை முகத்திற்கு முன் வைத்தாலும் கூட கையை காண முடியாது. அப்படியானால் அந்த ஹதீஸ் குர்ஆனுடன் முரணாக இல்லையா? ஆனால் எல்லோரும் அந்த ஹதீஸை பின்பற்றுகிறார்கள். ஆனால் குர்ஆனை விட்டுவிட்டார்கள். நீங்கள் இதைச் செய்தால் நியாயத்தீர்ப்பு நாளில் நீங்கள் அந்த முடிவுக்கான விலையை செலுத்த வேண்டியிருக்கும். ஜம்பார் உங்களுக்கு அதை கற்றுத்தரும். நீங்கள் முசல்லாவின் அருகில் ஒரு தோட்டம் வைத்திருந்தீர்கள் என்றால் அந்த தோட்டத்தில் பறவைகள் இருப்பதை நீங்கள் காணலாம். உங்களிடம் கேட்கக்கூடிய காதுகள் இருந்தால் நீங்கள் கவனிப்பீர்கள். சலாத் ஆரம்பிக்கும் நேரத்திலே ஒரு பறவையின் பாடலோ கீச்சலோ எதுவும் கேட்க முடியாது. ஆனால் சலாத் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு பறவையின் கீச்சலும் பாடலும் ஆரம்பமாகும். இன்று காலை அந்த காட்சியே நடந்தது. சலாத் முடியும் நேரத்துக்குள் பறவைகள் எல்லாம் கீச்சல் போட ஆரம்பித்து விட்டன, பாட ஆரம்பித்து விட்டன. பறவைகளுக்கு ஒளியை உணரும் ஒரு இயற்கை கணினி உள்ளது. ஒளி எப்போது இருட்டிலிருந்து தெளிவாக பிரிந்து தோன்றும் என்பதை பறவைகள் அறிவது. குர்ஆன் குறிப்பிடும் அந்த நேரமே அது. அதனால்தான் நான் எப்போதும் ஜம்பாருக்கு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் ஜம்பாரில் நாங்கள் சரியான நேரத்தில் சலாதுல் ஃபஜ்ர் தொழுகிறோம். ஜம்பாருக்கு வர எனக்கு இன்னொரு பிடித்த காரணம் என்னவென்றால், ஃபஜ்ர் தொழுகையின் நேரம் என்பது வானில் ஒளியை தேட வேண்டிய நேரம். அதனால் நாங்கள் இங்குள்ள மின்சார விளக்குகளை அணைத்து விடுகிறோம். ஜம்பாரில் அவர்கள் எல்லா மின்விளக்குகளையும் அணைத்துவிட்டு சிறிய எண்ணெய் விளக்குகளை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் காலை சலாத்துல் ஃபஜ்ருக்காக சூரா முசல்லாவுக்கு வரும்போது சல்மான் போன்ற ஒரு 10 வயது சிறுவனாக இருந்தால் அது இன்னும் விசேஷமாக இருக்கும். அவர் தூரத்திலுள்ள பாங்கிலிருந்து ரயிலில் பயணம் செய்து இங்கு வந்தார். சல்மான் வந்தார். அந்த அழகான எண்ணெய் விளக்குகளையும் அதிலுள்ள சிறிய தீப்பொறிகளையும் நீங்கள் காணலாம். அந்த காட்சியெல்லாம் மனதை கவரும் அழகோடு அறிய முடியாத வசீகரம் கொண்டது. அது மறக்க முடியாதது. சிறுவர்கள் அதை பற்றி தங்கள் வாழ்நாளில் முழுவதும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். இதுவே ஜம்பாரில் ஃபஜ்ர் தொழுகை. இதுதான் நல்ல செய்தி. இப்போது ஒரு தீய செய்தியும் இருக்கிறது. நாம் சலாத்துக்கு நின்றவுடன் இமாம் திரும்பி ஜமாஅத்தை நோக்கி பார்ப்பது அவசியம். அவர் ஜமாஅத்தாரிடம் சொல்ல வேண்டும், உங்கள் வரிசைகளை நேராகச் செய்யுங்கள், வரிசைகளை நேராக்குங்கள். அல்லாஹ் என் மேல் இரக்கம் காட்டட்டும், அல்லாஹ் உங்கள் மேலும் இரக்கம் காட்டட்டும். ஆனால் இமாம் செய்ய வேண்டிய மற்றொரு வேலை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தோள்கள் ஒன்றோடொன்று தொட வேண்டும், இடைவெளி இருக்கக்கூடாது. நீங்கள் இடைவெளி விட்டால் அந்த இடத்தில் ஷைத்தான் நுழைந்து விடுவான். இந்த காலை எவ்வளவு இடைவெளி இருந்தது தெரியுமா? ஒரு காரையே ஓட்ட முடியும்தான் போலிருந்தது. இது இனிமேல் தொடரக்கூடாது. தோள்கள் ஒன்றோடொன்று தொடுவதை உறுதி செய்யுங்கள். இது இமாமின் கடமை, ஜமாஅத்தை எப்போதும் நினைவூட்டுவது. இந்த தீய செய்திக்குப் பிறகு இன்னும் ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. சலாத் முடிகிறது என்பது இமாம் வலப்பக்கமும் இடப்பக்கமும் சலாம் சொல்வதினால்தான். ஜம்பாரில் சலாத் முடிந்தவுடன் முழுமையான அமைதி நிலவுகிறது. முசல்லாவில் அமைதி, சத்தமின்றி அமைதி, அமைதி. இதுதான் மதீனாவில் இருந்த நிலை. நாம் சலாத் செய்தோம், ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாரா அல்லது நம்முடைய முகத்தில் வீசித் தள்ளினாரா நாம் அறிய மாட்டோம். அதனால்தான் சலாத் முடிந்தவுடன் நாம் செய்ய வேண்டியது, யா அல்லாஹ், சலாத்தில் நாம் செய்த பிழைகளுக்காக மன்னிக்கவும் என்று தவ்பா செய்ய வேண்டும். அந்த தவ்பா அமைதியாக இருக்கும்போதுதான் சாத்தியமாகும். இரண்டாவது நாம் செய்ய வேண்டியது, அல்லாஹ்வை நினைத்து கொள்ள வேண்டும், சிக்ர் செய்ய வேண்டும். அந்த சிக்ர்களில் சிறந்தது குரான். குரானில் சிறந்தது ஆயத்துல் குர்சி. ஆகையால் ஒவ்வொருவரும் ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும். நாம் வேறொரு சூறாவையும் ஓதலாம், பிரச்சனையில்லை. இமாம் ஓதட்டும் என்று வேண்டாம். இமாமிடம் நாங்கள் சொல்ல வேண்டும், தயவு செய்து அமைதியாக இருங்கள், என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்கள் ஏழைகள். அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஏழைகள், எங்கள் சகோதரர்கள் செல்வம் வாய்ந்தவர்கள். அவர்கள் சதகா கொடுப்பதனால் எங்களை விட முன்னே சென்று விட்டார்கள். நாங்கள் அவர்களை எப்படி கடந்து செல்லலாம்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக சொன்னார்கள், ஒவ்வொரு ஜமாஅத் சலாத்துக்குப் பிறகும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் தலா 33 முறை சொல்லுங்கள். அவர்கள் சென்ற இடத்தை நீங்கள் சேருவீர்கள் என்று. ஆகவே சலாத் முடிந்தவுடன் மஸ்ஜிதில் அமைதி இருக்க வேண்டும். நாம் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும் அமைதியுடன். இமாம் நமக்காகச் செய்ய வேண்டியதில்லை. இமாமிடம் சொல்லுங்கள், தயவு செய்து அமைதியாக இருங்கள்.
ஜம்பாரில் முசல்லாவில் நிம்மதி இருக்கிறது. அதனால் நாம் இஸ்திக்ஃபார் செய்ய முடிகிறது, துவா செய்ய முடிகிறது, எந்த தொந்தரவும் இல்லாமல். ஆனால் ஜம்பாரை விட்டவுடன் எங்கும் சத்தமே சத்தம். எதை கேட்டாலும் இமாம் சத்தமாக சிகர் செய்கிறார். சில சமயங்களில் முழு ஜமாஅத்தும் சேர்ந்து சத்தமாக சிகர் செய்கிறார்கள். நான் அதை சத்தமிடல் என்று சொல்கிறேன். ஏனெனில் இது சிகர் செய்யும் நேரமல்ல. நான் சிக்ரை அவமதிக்கவில்லை, முட்டாளாக நினைக்காதீர்கள். அங்கு இமாம் கைகளை உயர்த்தி நீண்ட துவா செய்ய ஆரம்பிக்கிறார். துவா நீளமடைவது தொந்தரவும் அதிகமாகிறது. அவர் துவா செய்யும் வரை நாம் எதையும் செய்ய முடியாது. அவர் முடிக்கும் வரை கோபத்தை கட்டுப்படுத்தி காத்திருக்க வேண்டும். அவர் முடித்த பிறகுதான் நம் இஸ்திக்ஃபார், நம் சிகர், நம் துவா எல்லாம் செய்ய முடியும். அதனால்தான் நான் ஜம்பாரை பற்றிய காதலை கொண்டிருக்கிறேன். சலாத் முடிந்த பிறகு முசல்லாவில் அமைதி இருக்கிறதே, அதற்காக. ஆமாம், நான் ஜம்பாரை விரும்புகிறேன். சலாதுக்குப் பிறகு அமைதியான முசல்லா. அந்த அமைதியில்தான் நான் பறவைகளின் இசையை கேட்க முடிகிறது. ஏனெனில் ஜம்பாரில் சலாதுக்குப் பிறகு இமாம் துவா செய்கிறதில்லை. துவா எப்போது செய்யப்படுகிறது? சலாத்தின் உள்ளேதான். சரியா? ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா தொடருவதற்குள்? ஆம், சொல்க.
Quiet in the surau or the musalla, so we can make istighfar, and we can make zikr, and we can make tasbihat without any disturbance. But as soon as you leave Jember, it's only noise and noise and noise.
Dan
Everywhere you turn, the Imam now making zikr loudly. And sometimes the whole Jama'ah making noise, making zikr loudly.
Ya.
I call it noise because this is not the time to make the zikr loudly. I am not disrespecting zikr, don't be a fool. And everywhere the Imam raises his hand to make long dua. The longer the dua, the more the disturbance. And we cannot do anything while he's making dua. And we have to control our anger until he's finished. And only when he is finished, only then we can start our istighfar, our zikr, our tasbihat. So I love Jember for the quiet in the masjid after the salat is over.
Saya
And of course, I like Jember for the quiet in the masjid after the salat is over, so I can listen to the birds singing, because we don't have any dua recited by the Imam after the salat.
damai ya.
Because the dua is recited in the salat.
Setelah sholat.
Okay, do you have any questions before we continue? Yes, go ahead.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
Wa alaikum salam wa rahmatullahi.
Satu saja pertanyaan sedikit menggelitik Syekh di batin saya. Tadi saya menyebutkan adanya di Al-Quran itu ayat-ayat mutasyabihat. Sementara para ulama itu mengatakan bahwa agama Islam itu adalah agama yang sempurna. Tetapi korelasinya pada saat kita menemukan ayat-ayat mutasyabihat, kitabnya kenapa kok ada yang dirahasiakan ayatnya? Analoginya kalau memang itu sempurna, kitabnya akan juga jelas. Kenapa ada rahasia di sini di dalam kitabnya yang hanya Allah yang mengetahui artinya? Apa hikmah yang bisa kita ambil dari peristiwa ini? Sekian, wassalamualaikum warahmatullahi wabarakatuh.
The question is, the speaker was speaking in the Indonesian language, so let me translate it into English for those who will listen to the lecture on the internet. The question is, why has Allah ordained
கேள்வி. அந்த கேள்வி இவ்வாறு: பேச்சாளர் இந்தோனேஷிய மொழியில் பேசினார்கள், அதனால்தான் இணையதளத்தில் இந்த சொற்பொழிவை கேட்கவிருக்கும் அனைவருக்காக அந்த கேள்வியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறேன். கேள்வி: ஏன் அல்லாஹ் குர்ஆனில் இருவிதமான வசனங்களை நியமித்தார்? அதிலிருந்து இரண்டாவது வகை ஆயாத்து முதஷாபிஹாத், ஆழமான அர்த்தமுள்ள வசனங்கள். அவைதான் அவற்றின் அர்த்தத்தை ஒருவரும் அறிய முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அவற்றின் அர்த்தத்தை அறிவார் என்று சொல்கிறான். அல்லாஹ் இப்படி செய்வதற்கான காரணம் என்ன? பதில்: அல்லாஹ் தன் ஞானத்தில் அதனை செய்துள்ளார். அவர் அளித்த ஒவ்வொரு விவரத்திலும் நான் நம்பிக்கை வைக்கிறேன். குர்ஆன் மட்டுமல்ல, அவரிடமிருந்து வந்த அனைத்திலும். சில நேரங்களில் அறிவு என்பது உடனடியாகத் தெரியாத விதத்தில் சின்னங்களாகவே வரக்கூடும். அதை புரிந்து கொள்ள சிந்தனை தேவைப்படும், அனுபவம் தேவைப்படும், மனதார உணர்தல், இல்ஹாம் தேவைப்படும். அந்த சின்னம் எதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவில் பார்த்தார். 11 நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், அவர்கள் அனைவரும் அவருக்கு சஜ்தா செய்வதை.
அது ஒரு கனவாக வந்தது. அந்த கனவு நனவாக ஆக 40 ஆண்டுகளானது. அவரது தந்தை, தாயார் மற்றும் 11 சகோதரர்கள் அவருக்கு முன்னே வணங்கினார்கள். அப்போதுதான் அவர் அந்த சின்னத்தை உணர்ந்தார். இதுதான் ஆயாத்து முதஷாபிஹா. அந்த சூரியன் அவரது தந்தை, சந்திரன், தாயார், நட்சத்திரங்கள், சகோதரர்கள். ஆனால் அவர் கனவை தந்தையிடம் சொன்னபோது அவர் தந்தை யாகூப் அலைஹிஸ்ஸலாம் உடனே கனவின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார். அவர் உடனே எச்சரித்தார். இந்த கனவை உங்கள் சகோதரர்களிடம் சொல்லாதீர்கள். நீங்கள் சொன்னால் அவர்கள் உங்களை எதிர்த்து சதி செய்வார்கள் என்றார். யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அந்த கனவு சின்னமாக இருப்பதை காணும் ஞானம் இருந்தது. ஆனால் அவரது தந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம், தாத்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரும் ஒரு கனவை கண்டார். அவர் அந்த கனவை சின்னமாக உணரவில்லை. அவர் கண்ட கனவின் உள்ளடக்கம் தானே தனது மகனை, அவர் தம்முடைய மகனை தழி பலியிடல் செய்கிறதாக சுத்தமாக உள்ளார். அதாவது தானே தன் மகனை பலி செய்கிறார் என்று அவர் கனவில் பார்த்தார். அந்த மகன் யார் என்பது குர்ஆன் மிகுந்த ஞானத்துடன் குறிப்பிடவில்லை. பிறகு அவர் தன் மகனை நோக்கி சொல்கிறார், மகனே, நான் கனவில் என்னை உன்னை பலி செய்யும் நிலையில் காண்கிறேன். நீ என்ன சொல்கிறாய்? மகன் பதில் கூறினான், அப்பா, நீங்கள் உங்களுக்கு கட்டளையிடப்பட்டது போல் செய்க. நான் சபரமாக இருப்பேன், சகிப்பதுடன் ஒப்புக்கொள்கிறேன். பிறகு அவர் மகனை தரையில் படுக்க வைத்து பலி தழி செய்ய தயாரானார்.
Went to his son and he said, "Oh my son, I have seen myself sacrificing you. What is your response?" The son said, "Oh father, do as you have been ordered. I will submit to the sacrifice. I will be patient." And when he put his head on the block in order to sacrifice him, وَنَادَيْنَاهُ يَا Ibrahim. Allah called out, "O Abraham, قَدْ صَدَقْتَ الرُّؤْيَا. You have already fulfilled the vision." This was symbolic. I never required human sacrifice. I wanted you to accept in your heart the sacrifice of the son.
அல்லாஹ் அழைத்தார், யா இப்ராஹீம், ஓ இப்ராஹீம், நீங்கள் ஏற்கனவே உங்கள் கனவை நிறைவேற்றிவிட்டீர்கள். அது ஒரு சின்னம்தான், சின்னமாக அமைந்தது. நான் ஒருபோதும் மனித பலியை விரும்பவில்லை. நான் உங்களிடம் எதிர்பார்த்தது உங்கள் இதயத்தில் உங்கள் மகனின் பலியை ஒப்புக்கொள்வதே. ஒவ்வொரு ஆண்டும் நாம் குர்பான் செய்யும்போது நாமும் இந்த மகனின் பலியை மனதளவில் ஒப்புக்கொள்கிறோம். அந்த பலி இப்போது நிகழ்கிறது. மிகவும் கொடூரமாக நிகழ்கிற இடம் காசா. ஆகவே இது சின்னங்கள் மூலம் சொல்லப்படும் ஓர் பாடமாகும். அல்லாஹ் தன் ஞானத்தில் சில நேரங்களில் அறிவை சின்னங்களின் வழியாகவே வழங்குகிறார். நாம் சில சமயம் தவறடைவோம். இது சின்னம் என்பதை அடையாளம் காணாமல் தவறாக கையாளும் தப்சீர் கூட உண்டு. அல்லாஹ் முதஷாபிஹாத் வசனங்களை உபயோகிக்க மற்றொரு காரணம் புறக்கணிப்பதற்கல்ல. ஏனெனில் தொண்டர்களாக இல்லாத பகைவர்கள் அந்த குரானை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் வழங்கும் பசர், உள்ளார்ந்த பார்வை, அது பெற்றவர்கள்தான் இந்த முதஷாபிஹா வசனங்களின் உண்மையை கண்டறிய முடியும். சரி, போதும், சூரியன் எழுந்துவிட்டது. நாளைக்கு வரைக்கும் நாம் இப்பொழுது நிறுத்திக் கொள்வோம். இஸ்ராயேலின் ஈரானின் மீது நிகழ்த்திய தாக்குதலின் விளைவுகள், அந்த உரையை நாளை தொடர்வோம். இப்போது சென்று உங்கள் காஃபி கபூம் எடுத்துக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.